நம்ம இந்த வீடியோவில் என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா, கரண்ட் அஃபேர்ஸில் அரசு பள்ளிகளில் வானவில் மன்ற திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ரீசெண்டாக, அதாவது இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களால் வந்து திருச்சியில் தொடங்கி வைக்கப்பட்ட திட்டம் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வானவில் மன்ற திட்டம். அதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா மெயின்ஸ் ரிலேட்டடாக சோசியோ எக்கனாமிக் இஷ்யூஸ், அதுக்கப்புறம் கரண்ட் அஃபேர்ஸில் வந்து சில டாபிக்ஸ் கவர் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும், போய் பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கான டாபிக் பார்க்கலாம். அரசு பள்ளிகளில் வானவில் மன்ற திட்டம். எங்கும் அறிவியல் யாதும் கணிதம் என்பதை அடிப்படையாக கொண்டு தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா பதிமூணாயிரத்தி இரநூத்தி பத்து அரசு பள்ளிகளில் வந்து இந்த திட்டம் வந்து தொடங்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? எங்கும் அறிவியல் யாதும் கணிதம் அப்படிங்கிறத அடிப்படையாக கொண்டு தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக பதிமூணாயிரத்தி இரநூத்தி பத்து பள்ளிகளில் வந்து இந்த திட்டம் தொடங்கப்பட்டிருக்கு. இந்த திட்டத்திற்கான மதிப்பீடு வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் இருபத்தி ஐந்து கோடி சொல்கிறாங்க. ஓகேங்களா? இருபத்தி ஐந்து கோடி செலவில் வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் பதிமூணாயிரத்தி இரநூத்தி பத்து அரசு பள்ளிகளில் வந்து இந்த திட்டம் தொடங்கப்பட்டிருக்கு. இந்த திட்டம் வந்து எங்கே தொடங்கப்பட்டுச்சு, எப்போ தொடங்கப்பட்டுச்சு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களால் வந்து பார்த்திங்கன்னா திருச்சியில் வந்து தொடங்கி வைக்கப்பட்டது. இந்த திட்டம் வந்து பார்த்திங்கன்னா திருச்சியில் தொடங்கி வைக்கப்பட்டது. இருபத்தி ரெண்டு இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இரு இருபத்தி ரெண்டில் வந்து தொடங்கி வைக்கப்பட்டது. யாரால் தொடங்கி வைக்கப்பட்டது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களால் வந்து தொடங்கி வைக்கப்பட்டது. ஓகேங்களா? இந்த திட்டத்திற்கான மதிப்பீடு வந்து ரூபாய் இருபத்தைந்து கோடி. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா பதிமூணாயிரத்தி இரநூத்தி பத்து பள்ளிகளில் வந்து தொடங்கி வைக்கப்பட்டிருக்கு. ஒட்டுக்கா வந்து தொடங்கப்பட்டது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எங்கும் அறிவியல் யாதும் கணிதம் என்பதை அடிப்படையாக கொண்டு தான் வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் வந்து இந்த திட்டம் வந்து தொடங்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நடமாடும் அறிவியல் ஆய்வகங்கள். இத்திட்டத்தின் ஒரு பகுதியாக வந்து பார்த்திங்கன்னா நூறு நடமாடும் அறிவியல் ஆய்வகங்கள் வந்து பார்த்திங்கன்னா தொடங்கி வைக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இருசக்கர வாகனங்களில் பயிற்சி அளிக்க செல்லும் தன்னார்வலர்களையும் முதல்வர் வந்து தொடங்கி வைத்திருக்கார். அதாவது இத்திட்டத்தின் ஒரு பகுதியாக வந்து பார்த்திங்கன்னா நூறு நடமாடும் அறிவியல் ஆய்வகங்கள் மற்றும் இருசக்கர வாகனங்களில் சென்று மாணவர்களுக்கு பயிற்சி அளிக்கும், அதாவது அறிவியல் மற்றும் கணித பயிற்சி அளிக்கும் தன்னார்வலர்களையும் வந்து பார்த்திங்கன்னா முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா திருச்சியில் வந்து தொடங்கி வச்சிருக்காரு. ஓகேங்களா? இந்த திட்டத்தின் நோக்கம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா அரசு பள்ளிகளில் ஆறு முதல் எட்டாம் வகுப்பு வரை, அரசு பள்ளிகளில் வந்து பார்த்திங்கன்னா ஆறு முதல் எட்டாம் வகுப்பு வரை பயிலும் மாணவ மாணிய மாணவியர்களிடையே அறிவியல் மற்றும் கணிதம் குறித்த ஆர்வத்தை ஏற்படுத்துறது வந்து பார்த்திங்கன்னா முக்கிய நோக்கமாக கொண்டு இந்த திட்டம் வந்து செயல்படுத்தப்பட்டது. அதாவது அரசு பள்ளிகளில் படிக்கிற ஆறு முதல் எட்டாம் வகுப்பு வரை பயிலும் மா மாணவ மாணவியர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அறிவியல் மற்றும் கணிதம் குறித்த ஆர்வத்தை வந்து ஏற்படுத்துதல், அதுக்கப்புறம் மாணவர்களிடம் இயல்பாகவே உள்ள படைப்பாற்றல் ஆர்வத்தை வளர்த்தெடுத்தல். மாணவர்கள்ட்ட வந்து பார்த்திங்கன்னா இயல்பாகவே இருக்கின்ற படைப்பாற்றல் ஆர்வத்தை வந்து பார்த்திங்கன்னா இந்த திட்டத்தின் மூலமாக வந்து வளர்க்க போகிறதா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா புதுமைகளை காணும் மனப்பாங்கை வந்து வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இந்த திட்டத்தின் மூலமாக. அதுக்கப்புறம் தமக்கான மொழியில் அறிவியல் மொழி பழகுதல், அதாவது தமிழ் மொழியில் வந்து பார்த்திங்கன்னா தமிழில் அறிவியல் மொழி பழகுதல் அப்படிங்கிற அடிப்படை நோக்கத்தை கொண்டு இந்த திட்டம் வந்து தொடங்கப்பட்டிருக்கு. அன்றாட வாழ்க்கையில் உள்ள அறிவியலை உணர்தல். நான் அது மட்டும் இல்லாமல் நம்மளோட அன்றாட வாழ்க்கையில் day to day day to day லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா அறிவியல் வந்து எப்படியெல்லாம் யூஸ் ஆகுது அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா உணர்தல். சமூகவியல் இலக்கணத்துடனான அறிவியலை புரிந்து கொள்ளுதல், சமூகவியல் இலக்கியத்துடனான வந்து பார்த்திங்கன்னா அறிவியலை வந்து புரிந்து கொள்ளுதல் அப்படிங்கிற நோக்கத்தோடு வந்து பார்த்திங்கன்னா இந்த திட்டம் வந்து தொடங்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? அடுத்து கருத்தாளர்கள் நியமனம். அதாவது இந்த திட்டத்தின் கீழே வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் எழுநூற்றி பத்து கருத்தாளர்கள் வந்து பார்த்திங்கன்னா நியமிக்கப்பட்டிருக்காங்க. எதுக்காக அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த எழுநூற்றி இந்த எழுநூற்றி பத்து கருத்தாளர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இருசக்கர வாகனம் வந்து வழங்கப்பட்டு நடமாடும் அறிவியல் மற்றும் கணித பரிசோதனைகள் ஏதுவாளர்களாக செயல்படுவார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. அதாவது இவங்க வந்து இந்த எழுநூற்றி பத்து கருத்தாளர்களும் நடமாடும் அறிவியல் மற்றும் கணித பரிசோதனை ஏதுவாளர்களாக செயல்படுவாங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருசக்கர வாகனங்கள் வந்து வழங்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? மாணவர்களுக்கு எளி எளிய அறிவியல் மாணவர்களுக்கு எளிய அறிவியல் பரிசோதனை கருவிகளை எடுத்து வருவார்கள். இந்த எழுநூற்றி பத்து கருத்தாளர்களும் வந்து பார்த்திங்கன்னா மாணவர்களுக்கு வந்து எளிய அறிவியல் பரிசோதனை கருவிகளை வந்து எடுத்து எடுத்துகிட்டு வருவாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து அனைத்து அரசு அரசு பள்ளிகளுக்கும் சென்று ஆசிரியர்கள் துணையோடு அறிவியல் பரிசோதனைகளை வந்து மாணவர்களுக்கு செஞ்சு காட்டுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா அனைத்து அரசு பள்ளிகளுக்கும் சென்று இந்த பதிமூணாயிரத்தி இரநூத்தி பத்து அரசு பள்ளிகளுக்கும் சென்று வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணுறாங்கன்னா ஆசிரியர்கள் துணையோடு அறிவியல் பரிசோதனைகளை வந்து செஞ்சு காட்டுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த திட்டத்தோட முக்கியத்துவம் அப்படின்னு பார்த்தோன்னா இந்த திட்டத்தின் மூலம் அறிவியல் மற்றும் கணித வல்லுநர்களுடன் இணைய வழி கலந்துரையாடலுக்கும் ஏற்பாடுகள் செய்யப்படும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த திட்டத்தின் கீழே வந்து பார்த்திங்கன்னா அறிவியல் மற்றும் கணித வல்லுநர்களோட வந்து பார்த்திங்கன்னா இணைய வழி கலந்துரையாடலுக்கு ஏற்பாடுகள் செய்யப்படும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நவீன தொழில்நுட்பங்களையும் கணிதம் சார்ந்த புதிய யுக்திகளையும் அறிந்து கொள்வதுடன் அவற்றை வகுப்பில் மாணவர்கள் பகிர்ந்து கொள்ளவும் கலந்துரையாடல் உதவும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த கலந்துரையாடல் எதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நவீன தொழில்நுட்பங்களையும் கணிதம் சார்ந்த புதிய யுக்திகளையும் அறிந்து கொள்றதுக்கு மட்டுமல்லாமல் அதை வந்து ம வகுப்பில் மாணவர்களுடன் பகிர்ந்து கொள்ளவும் இந்த கலந்து கலந்துரையாடல் வந்து உதவும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த திட்டத்திற்கான நிதி ஒதுக்கீடு வந்து பார்த்திங்கன்னா இந்த திட்டத்திற்கு ரூபாய் இருபத்தைந்து கோடி ரூபாய் வந்து தமிழகத்தில் வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு அனைத்து அரசு பள்ளிகளுக்கும். ஓகேங்களா? Okay friends, thank you.